இப்ப ஆண்டவர் பக்கத்துல வந்துட்டேன். ஐயோ ஆண்டவரே, நான் நான் பெரிய பாவியா இருக்கிறப்பா, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கே தெரியுது நான் பண்றது தப்புன்னு. இந்த நாற்பது நாட்கள் உங்க பக்கத்துல வர்றேன், என்னை சுத்திகரித்து உங்களுடைய பிள்ளையா மாத்துங்கப்பான்னு முதல்ல வந்தாச்சு. அடுத்து என்கிட்ட என்னெல்லாம் இருக்குது என்பது என் இருதயத்தை இந்த நாற்பது நாட்கள் நான் ஆராய்ந்து பார்க்கணும். என்ன செல்ஃப் அனலைஸ் பண்ற நாட்கள் இந்த நாட்கள். அடுத்தவங்களை குறை சொல்ற நாட்கள் அல்ல இந்த நாட்கள். என் மாமியார் சரியில்லை, எங்க அம்மா சரியில்லை, எங்க அப்பா சரியில்லை, என் புருஷன் சரியில்லை, என் மனைவி சரியில்லைன்னு சொல்ற நாட்கள் அல்ல இந்த நாட்கள். நான் சரியில்லைன்னு ஏற்றுக்கொள்கிற நாட்கள் இந்த நாட்கள். அதை உணர்ந்து முதல்ல உணரணும். நான் என்கிட்ட என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் அப்படின்னா நீங்க கவனிங்க. இப்ப இப்ப என்னுடைய தலை எப்படி இருக்கு, என் முகத்துல பவுடர் எப்படி இருக்குது, எதுவுமே எனக்கு இப்போ என்னால் இமேஜின் பண்ண முடியாது. ஆனால் ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நான் நின்னாதான் எங்கே எனக்கு தலை, நான் எப்படி சீவி இருந்தேன், இப்போ எங்கே கலைஞ்சிருக்குன்னு எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு வந்து தெ கலையாத மாதிரி தெரியும். அவங்கவுங்க தலை சீவிட்டு வந்தது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அவங்க எங்கெல்லாம் கலைஞ்சிருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். கண்ணாடியை பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். இந்த இடத்துல ஒன்று ஒட்டி இருக்குதா, இங்கே ஒன்று இருக்குதா என்று எப்போ தெரியும்? கண்ணாடியை பார்க்கும்போது அந்த ஐயோ இங்கே என்னமோ இருக்குதே அப்படின்னு பார்ப்போம். அப்போ இந்த கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கும் பொழுதுதான் நான் யார் என்று அந்த கண்ணாடி கிளீனாக காட்டுது. அது பொய் சொல்லாது. ஆ மூக்கில் இங்கே ஏதோ ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்குது எனக்கு, ஐயோ மூக்கில் ஏதோ ஒட்டிக்கிட்டு இருக்குது, இதை காட்வின்ட்ட காமிச்சப்பா அவன் துக்கப்பட்டுருவானேன்னு கண்ணாடி மறைக்க முடியாது. அதுக்கு மறைக்க தெரியாது. உள்ளதை உள்ளபடி காட்டுறதா மிரர். அப்ப இந்த மிரருக்கு முன்னாடி நான் போய் நின்னாதான் நான் யாருங்கிறது எனக்கு தெரியும். இந்த பைபிள் தான் இந்த மிரர். இந்த வசனங்களை நான் வாசிக்க வாசிக்க தான் நான் யார், ஏன்ட்ட என்னென்ன குறைகள் உண்டு, என்கிட்ட என்னென்ன தப்புகள் உண்டு, என் இருதயத்தில் என்னெல்லாம் அழுக்கு இருக்குன்னு இதை பார் இதை வாசிக்கும் போது மட்டுமே உங்களுக்கு புரியும்.